chicken Manchurian எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பெப்பர், சால்ட்டு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மைதா மாவு, ஒரு எக்கு, கார்ன்ஃப்ளவரு, பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸ் அதில் விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா என்ன பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த ஜூஸு எல்லாம் அதில் வந்து மிக்ஸ் ஆகும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் என்ன பண்ணிவிடுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த சிக்கன் எல்லாம் அதில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கேப்சிகம், ஆனியன் ரெண்டையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா என்ன பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. Tomato sauce, soya sauce, red chilli இது எல்லாத்தையும் போட்டு அதை நல்லா என்ன பண்ணுங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்மில் வச்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அப்புறம் திரும்ப கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை வந்து அதில் போடுங்க. அதில் போட்டு இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்லேயே இருக்கட்டும், ஹையில் வைக்க வேண்டாம், தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், அது நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், அந்த ஆயிலெலாம் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடலாம், கேஸை என்ன பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் பரோட்டா, சப்பாத்தி எது கூடனாலும் சாப்பிட்லாம். கீ ரைஸ் கூட சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப இஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது அந்தளவுக்கு காரமாக இருக்காது, அதனால் அவங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. Chicken Manchurian ready.